Hair oil video தான் பார்க்க போகிறோம். எதுக்காகனா முடி வந்து உங்களுக்கு கொட்டி அந்த இடத்துல வளராமல் இருக்கா, அதாவது சொட்டை சொட்டையாக அங்கங்கே இருக்குன்னா இந்த ஹேர் ஆயில் யூஸ் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக வந்து 100% ரிசல்ட் கிடைக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஏன்னா அந்த ஆயில் மேக் பண்ணுறதுக்கு வந்து சும்மா இப்படி இப்படி மேக் பண்ணிட்டா போதும் அப்படின்னா நீங்கள் வந்து அதை ஸ்டோர் பண்ணி வைக்கணும்னா
ஸ்மெல் ஆகிடும். 1 வீக்லேயே அந்த ஆயில் வந்து கெட்டு போன மாதிரி கீழே ஒரு அலை மாதிரி ஒரு உருவாயிடும்.
ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க.
உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். I am sure. உங்களுக்கு முடி வராத இடத்துல கூட, முடி கொட்டி சொட்டையாக இருந்த இடத்துல கூட உங்களுக்கு முடி வளரும்.
வணக்கம் guys, welcome back to Prashanya Siva channel. தமிழ்லேயே பார்த்து வந்திருப்பீங்க. இன்னைக்கு என்ன வீடியோனா, எஸ் ஐயோயோ வீடியோவின் ஆரம்பமே வாட்ச் கழண்டு விழுந்துருச்சு.
ஐயோயோ.
வாட்ச் கழண்டு விழுந்துருச்சு. சரி, நம்ம அப்புறமா மாட்டிக்கலாம். ஓகே, என்ன வீடியோனா, நீங்க ரொம்ப நாள் கேட்டுட்டு இருந்த ஹேர் கொட்டிடுச்சு, ஹேர் அந்த இடத்துல வளராம இருந்துச்சுன்னா எந்தெந்த இடத்துல hair growth வந்து வளரலையோ அந்த இடத்துலலாம் நம்ம மேஜிக் பண்ணி
கருப்பு நோய் நொடியெல்லாம் கண்ணா பண்ணான்னு கலண்டு சந்து வந்தெல்லாம் சிதறி ஓடுறதுக்கு நீ.
ஹேரை வந்து வளர வைக்க போறோம். என்ன மேஜிக்னா, அது வந்து ஹேர் ஆயில் மேஜிக் அப்படின்னே சொல்லாங்க. ஆமா, இந்த ஹேர் ஆயில் வந்து நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா உண்மையாலுமே ரொம்ப 100% உங்களுக்கு வந்து ரிசல்ட் கிடைக்கும். நான் வந்து ஓனா வந்து அதை யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். என்ன தலையில ரொம்ப களைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் அன்னைக்கு என்னோட காலேஜ் சர்டிஃபிகேட் விஷயமா பாரதியார் யூனிவர்சிட்டி வரைக்கும் போயிருந்தேன். ஸோ அப்படியே போயிட்டு வந்து உங்களுக்கு வந்து நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். ஹேர் ஆயில் வீடியோ தான் பார்க்க போறோம். எதுக்காகனா முடி வந்து உங்களுக்கு கொட்டி அந்த இடத்துல வளராம இருக்கா, அதாவது சொட்டை சொட்டையா அங்கங்க இருக்குன்னா இந்த ஹேர் ஆயில் யூஸ் பண்ணி பாருங்க. கண்டிப்பா வந்து 100% ரிசல்ட் கிடைக்கும். நான் ஒரு 1 வீக் யூஸ் பண்ணேன், இல்லாட்டி 2 வீக் யூஸ் பண்ணேன், சுத்தமா எனக்கு ரிசல்ட்டே கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பா கிடைக்காது. எந்த ஹேர் ஆயிலாக இருந்தாலும் அட்லீஸ்ட் 1 மந்த்தாவது நீங்க கண்டினியூஸா யூஸ் பண்ணாதான் அதோட ரிசல்ட்டும் அதோட பெனிஃபிட்ஸும் உங்களுக்கு வந்து ஒரு முழுமையாக வந்து சேரும். ஸோ நம்ம லெவ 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 லெவன்னு பேசாமல் ஹேர் ஆயில் வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். கைஸ் பாருங்க, இன்னும் துவைச்ச துணி மடிக்காம அப்படியே இருக்கு. 2 நாளைக்கு முன்னாடி தான் துவைச்சேன். துவைச்சு 2 நாள் ஆச்சா அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. ஆச்சு கொஞ்சம் ஒர்க்கு, அதனால அப்படியே இருக்கு. நீ நம்ம அதையும் மடிக்கணும். அதுக்கு முன்னாடி வந்து வீடியோஸ் கண்டினியூஸாக போட்டுட்டே இருக்கணும். நானும் உங்ககிட்ட சொல்லிட்டே தான் இருக்கேன், ஆனால் செய்ய மாட்டேன். ஸோ அதனால தான் நம்ம வந்து ஒரு வழியாக பண்ணி காட்டிடுவோம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எவ்வளோ லிட்டர் வந்து காய்ச்ச போகிறேன்னா, ரொம்ப பெரிய லிட்டர்லாம் இல்லை. நான் இன்னைக்கு வந்து 1/2 லிட்டருக்கு வந்து தேங்காய் எண்ணெய் காய்ச்ச போகிறேன். ஆனியன் ஆயிலுக்காக வெறும் 1/2 லிட்டர் இன்னைக்கு வந்து நான் காய்ச்ச போகிறேன். அதுக்காக அரை லிட்டருக்கு ஒரு கைப்பிடி நம்மளோட கையில வந்து ஃபுல்லா ஒரு கைப்பிடி வந்து வெங்காயம் எடுத்துக்கலாம். ரொம்ப அதிகமாகவும் சேர்க்க வேணாம், ரொம்ப கம்மியாகவும் சேர்க்க வேணாம். ஆனியன் ஆயில்னு தனியாக ப்ரிப்பேர் பண்ணும் போது அதுக்கு ஈக்குவலானதுன்னா ஒரு அரை லிட்டருக்கு வந்து நம்மளோட ஒரு கைப்பிடி இப்படி எடுக்கிற மாதிரி ஒரு கைப்பிடி ஆனியன் எடுத்துட்டு, ஆனியன் இன்னும் உரிக்கவே இல்லை, எடுத்திருக்கேன். நம்ம ஃபர்ஸ்ட் அதை வந்து உரிச்சு க்ளீன் பண்ணுவோம் வாங்க. அதாவது இன்னொரு முக்கியமான விஷயம், நான் வந்து உரிக்கிறது இதெல்லாம் ஸ்கிப் பண்ணாலும் அந்த டைரக்டா ஆயில் மேக் பண்ற ப்ராசஸை வந்து நீங்க ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா இடையில வந்து நான் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுப்பேன். ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா அந்த ஆயில் மேக் பண்றதுக்கு வந்து சும்மா இப்படி இப்படி மேக் பண்ணிட்டா போதும் அப்படின்னா நீங்க வந்து அதை ஸ்டோர் பண்ணி வைக்கணும்னா நான் கொடுக்குற டிப்ஸ் எல்லாம் வந்து நீங்க ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா தான் அந்த ஆயில் வந்து உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு யூஸா இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன்னா அந்த ஆயில் மேக் பண்றதுக்கு வந்து சும்மா இப்படி இப்படி மேக் பண்ணிட்டா போதும் அப்படின்னா நீங்க வந்து அதை ஸ்டோர் பண்ணி வைக்கணும்னா முறம் எடுத்திருக்கேன். சில பேர் பார்த்தீங்கன்னா அதை தோலோடையே போடுவாங்க. நான் வந்து தோலோடெல்லாம் ஃபுல்லாக போட மாட்டேன். நீங்கள் வேணால் இன்னொன்று பண்ணலாம், அந்த வெங்காயத்தோட தோலை வந்து நல்லா உதிர்த்துட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒன் டைம் சும்மா இப்படி அலசி தண்ணியில் போட்டுட்டு அதை கொதிக்க வச்சு வேணால் நீங்கள் உங்கள் ஹேரில் வந்து குளிக்கிறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி வந்து நீங்கள் ஹேரில் வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரெமிடி. வெங்காயத்தோல் வந்து பாயில் பண்ண தண்ணியை வந்து உங்கள் ஹேரில் ஸ்ப்ரே பண்ணால் அது உங்கள் ஹேருக்கு வந்து ஹெல்த்தியாக இருக்கும். எனக்கு சின்ன வெங்காயம் உரிக்கிறதுக்கு பிடிக்கும், ஆனால் அது ரொம்ப காஞ்ச வெங்காயமாக இருந்தால் சீக்கிரமாக உரிக்கிறதுக்கே வராது. என்ன மாதிரியே யாராவது சின்ன வெங்காயம் உரிக்கிறதுக்கு பிடிக்கல அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரியும் கொஞ்சம் நிறையா கமெண்ட் வரும்னு. நான் இந்த ஆயில் வந்து நான் அடிக்கடி பண்ணி வச்சுக்குவேன். ஏன்னா நார்மலாக எல்லாத்துக்குமே ஹேர் கொட்ட தான் செய்யும். ஒரு நாளைக்கு 100 ஹேர் கொட்டுறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு நார்மலான யூஸ்வலான விஷயம். மறுபடியும் அந்த இடத்துல hair growth ஆகணும்னா இந்த எண்ணெயை வந்து நான் பண்ணி வச்சுக்குவேன். எப்பவுமே வந்து இந்த எண்ணெய் என்கிட்ட இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெய் முடிஞ்சிருச்சு, அந்த எண்ணெயும் காணுமே இந்தா இருக்கு. உங்ககிட்ட எடுத்து காட்டுறேன். ரொம்ப கம்மியாக தான், ஒரு ஸ்பூன் ஒரு 5 ஸ்பூன் எண்ணெய் தான் பேலன்ஸ் இருக்கு. இந்த எண்ணெய் எப்படி எப்பப்ப தேய்க்கலாம் அப்படிங்கிறத வீடியோ வந்து உள்ள பாருங்க, நான் சொல்லுவேன் உங்களுக்கு. நான் இந்த எண்ணெய் மட்டும் இல்லைங்க, நிறையா எண்ணெய் நானே மேக் பண்ணி வச்சிருக்கேன். ஒவ்வொன்றுக்கு இப்போ ஹேர் லாஸ் ஆகுன்னா அதுக்கு தனி எண்ணெய், ஹேர் லாஸ் ஆகி அதுல இடத்துல வந்து மறுபடியும் ரீக்ரோத் ஆகணும்னா என்ன, ஸோ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தனித்தனி எண்ணெய். கால் வலிக்கு பேராசிட்டமால் போட முடியுமா? போட முடியாதுல்ல. அது இதுக்குன்னு தனித்தனியாக ஒரு ரெமெடிலாம் இருக்குது. ஸோ நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த மாதிரி இடையில நான் ஆயில் வீடியோஸும் உங்களுக்கு போடுறேன். நல்லா வளரணும், அடர்த்தியாக வளரணும் அப்படின்னா அதுக்கு தனியாலாம் எண்ணெய் நிறையாவே இருக்குது. அதை வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணுவோம். இன்னொன்று மெயினாக சொல்கிறேன், இந்த எண்ணெய் வந்து வெங்காயம்னாலே நார்மலாகவே ஸ்மெல்லு, நம்ம சாப்பிட்டோன்னா ஒன் டே ஃபுல்லாக வாயில் அந்த ஸ்மெல் அடிச்சுட்டே இருக்கும். இதில் எண்ணெய் வேற காய்ச்சினா என்னக்கா ஸ்மெல் வரும்னா ஸ்மெல் வரதான் செய்யும். அதுக்கு வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. பட் ஓவர் ஸ்மெல் அடிக்காமல் இருக்கிறதுக்கு தான் நான் ஒரு ட்ரிக் சொல்கிறேன். வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். ஸோ காய்ஸ், நம்ம வந்து வெங்காயத்தை வந்து நல்லா உரிச்சு வாஷ் பண்ணி வச்சாச்சு. இது ஒரு கைப்பிடி. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட நான் வந்து ஆயில் நான் வந்து காய்ச்சி வச்சுருந்தேன். இதுக்கு முன்னாடி ஆனியன் ஆயில்னு சொன்னேன்ல, அதுதான் இது. இவ்வளோதான் இருக்குது என்கிட்ட. ஒரு 5 ஸ்பூன் லெவல் தான் இருக்குது, இத்துணூண்டு தான் இருக்குது. ஃபுல்லாக நான் வந்து மேக் பண்ணி வச்சுருந்தேன். நான் இதை வந்து மேக் பண்ணி வச்சு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரொம்ப நாளாச்சு. கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலேயே ஆச்சு. ஒரு மாதம் வரைக்கும் அது நல்லா தாங்குச்சு. வாங்க லெவலவன் பேசாமல் அதை வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதை வந்து நம்ம வெங்காயத்தெல்லாம் வந்து போட்டுக்கலாம். நம்ம ஃபுல்லாக வந்து நான் இதை வாஷ் பண்ணி வச்சிட்டேன். வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம போட்டுக்கலாம். நான் வந்து இதை வந்து இந்த அளவுக்கு அரைச்சிட்டேன். அதாவது ரொம்ப மையாவும் அரைக்காமல், ரொம்ப திப்பி திப்பியாக கொர கொரன்னு அரைக்காமல் இந்த அளவுக்கு ஓரளவுக்கு அரைச்சிருக்கேன். இப்போது எண்ணெய் வந்து எந்த சட்டி வந்து உங்களுக்கு குடிக்காதோ, அதாவது இரும்பு கடாய் இருக்கும்ல, அதை வந்து நீங்கள் நல்லா வாஷ் பண்ணிட்டு, ஏன்னா நீங்கள் அதில் சமைச்சிருப்பீங்க, அதை நல்லா வாஷ் பண்ணிட்டு அதோட காரம்லாம் போகிற அளவுக்கு வாஷ் பண்ணிடுங்க. ஒரு 2 or 3 times wash பண்ணிங்கன்னா அதில் வந்து நீங்கள் தாராளமாக எண்ணெய் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். நான் வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு, இந்த சட்டி வந்து பார்த்தீங்கன்னா எண்ணெயே குடிக்காது. ஸோ அந்த சட்டி வந்து நான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயில் 1/2 லிட்டர் எண்ணெய் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம். பெரிய வெங்காயம் வந்து போடணுமா என்னன்னு எனக்கு தெரியல, பட் சின்ன வெங்காயம் வந்து கண்டிப்பாக போடணும். இந்த எண்ணெய் வந்து நல்லா சூடாகணும். அடுப்படி கொஞ்சம் கேவலமாக தான் இருக்கும். இந்த எண்ணெய் வந்து நல்லா சூடாகணும். மேபி போடுறதுக்கு வந்து பயமா இருக்கு அப்படின்னா எண்ணெயை சிம்ல வச்சுட்டு இப்பயே இதை வந்து நீங்க அப்படியே போட்டுடலாம். எண்ணெயை நல்லா வந்து சிம்ல வச்சுட்டு இதை அப்படியே போட்டுற வேண்டியதுதான். எண்ணெய் காயறதுக்கு முன்னாடியே நம்ம அதை போட்டாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. எண்ணெய் நல்லா காஞ்சி போட்டாதான் இது வந்து சரசரன்னு தெரிக்கும். நம்ம வந்து எண்ணெய் காயறதுக்கு முன்னாடியே இதை நீங்க வந்து இதை வந்து தண்ணி ஊற்றி ஒன்றும் அரைக்க தேவையில்ல, வெறும் வெங்காயத்தை மட்டும் போட்டு. இன்னொரு மெயின் விஷயம் என்னன்னா, நீங்க வந்து இந்த சட்டியில வந்து நான் வந்து முக்காவாசி, ஏன்னா நான் கிண்டி விட்டுட்டே இருப்பேன். ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பண்றவங்க பெரிய சட்டியை வச்சுட்டு அதுல பாதி அளவுக்கு மட்டும் எண்ணெய் இருக்கிற மாதிரி நீங்க வச்சுக்கோங்க. ஏன்னா இது கோகனட் ஆயில்னால பொங்கி வரும். பாலை விட பயங்கரமா இது பொங்கும். இது ஆக ஆக காய காய நல்லா பொங்கும். இப்ப பாத்தீங்களா நுரை வருதா, இந்த மாதிரி நுரை நிறைய வந்துட்டே இருக்கும். ஏன்னா இது கோகனட் ஆயில் சும்மாவே வந்து நமக்கு நுரை கொடுக்கும். ஸோ நீங்க சிம்ல தான் வைக்கணும், ஹை ஃப்ளேம்ல வைக்கவே கூடாது. எக்காரணத்தை கொண்டும் ஹை ஃப்ளேம்ல வைக்க கூடாது. இந்த எண்ணெய் ப்ரிப்பேர் பண்றதுக்கு கிட்டத்தட்ட 45 மினிட்ஸ் சாலிடா எடுக்கும்.
கேட்டு பார்த்து வாங்கிட்டு வரலாம் இந்த மாதிரி. நான் அவரை கண்டா
20 minutes later.
இது வந்து இந்த அளவுக்கு வந்து நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம சிம்மில் தான், நான் ஹை ஃப்ளேமே தொடவே கிடையாது, சிம்மிலே வச்சு தான் இதை ஃபுல்லாக நம்ம எடுத்து கிண்டிகிட்டே இருக்கணும். இதில் வந்து நம்ம அரைச்சினாலே இதில் வந்து ஈரப்பதம் வந்து நிறைய இருக்கும். அது வந்து நம்ம தண்ணியில் போடும்போது அந்த ஈரப்பதம் வந்து நல்லா அதுவே ட்ரை ஆகி அந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா அதுவே பொரியணும் கிறிஸ்பியாக. எப்படி பிரியாணிக்கெலாம் நம்ம நல்லா கிறிஸ்பியாக பண்ணுவோம் அந்த அளவுக்கு அந்த வெங்காயம் சொல்லப்போனால் கருகிடணும். அதை வந்து அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து எண்ணெய்க்குள்ளே பார்த்திங்கன்னா தண்ணியும் எண்ணெயும் கலந்த மாதிரி ஆகிடும். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு வெங்காயத்தை வந்து ஃப்ரை பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து எண்ணெய் வந்து நல்லாயிருக்கும், ஸ்மெல் வந்து ரொம்ப கம்மியாகும். வந்து நல்லா ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் நீங்கள் கிண்டிகிட்டே இருக்கணும். அதுவும் சிம்மில் வச்சு மட்டும் கிண்டணும். தயவுசெய்து கிண்டுறதுக்கு முடப்பட்டுட்டு அப்படியே விட்டுட்டிங்கன்னா எண்ணெய் உங்களுக்கு வேஸ்ட் ஆகிடும். அது ஒரு மாதிரி ரொம்ப ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிடும். உடனே எடுத்து ஃபில்ட்ரு பண்ணி நம்ம வந்து ஸ்டோர் ஜாரில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சிடக்கூடாது. இதை வந்து ஓவர் the night அப்படியே விட்டுறணும். இதில் வந்து ஒரு மூடி போட்டு மட்டும் மூடிட்டு ஆவியெல்லாம் போகவும் ஓவர் the night அப்படியே விட்டுறணும். நெக்ஸ்ட்டு என்ன ஸ்டெப்னு வாங்க பார்க்கலாம். ஸோ காய்ஸ், இப்போ பார்த்தோம்னா நம்ம வந்து எண்ணெய் ஃபுல்லாக காய்ச்சிட்டோம். அதை அப்படியே வந்து நைட்டு நீங்கள் காய்ச்சினீங்கன்னா காலையில் வந்து நீங்கள் எடுத்து நல்லா ஒரு துணியில் வந்து நல்லா இறுக்கி பிழிஞ்சு மேக்ஸிமம் கை அவ்வளோக்கா படாமல் புழிஞ்சு ஒரு பாட்டிலில் பிளாஸ்டிக் டப்பா, நார்மலாக இருக்க பிளாஸ்டிக் டப்பாவில் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அதாவது ஆனியன் ஸ்மெல் வரும், வரதான் செய்யும். இதே நீங்கள் காய்ச்சறக்கு அந்த ப்ரௌன் கலர் வராமல் நீங்கள் அந்த ஒயிட் கலர்லேயே சரி போதும் அப்படின்னு சொல்லி நீங்கள் இழுத்துட்டீங்க அப்படின்னா அந்த வெங்காயத்தோட தண்ணி வந்து பட்டு அதுவும் வந்து இஞ்சி அந்த ஆயில் கூட மிக்ஸ் ஆகி உங்களுக்கு ஒரு மாதிரி ஸ்மெல் ஆகிடும். 1 வீக்லேயே அந்த ஆயில் வந்து கெட்டு போன மாதிரி கீழே ஒரு அலை மாதிரி ஒரு உருவாயிடும். ஸோ அதை வந்து நல்லா ப்ரௌன் கலர் ஆகி லைட்டாக அந்த கருகுன ஸ்மெல், பிரியாணிக்கெலாம் நீங்கள் கருக விடுவீங்கல்ல ஆனியன் கிறிஸ்பியாக, அந்த மாதிரி ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே வந்து அந்த ஆவியெல்லாம் போனதுக்கப்புறம் ஒரு பிளேட் வச்சு காற்று லைட்டாக போகிற மாதிரி கேப்பில் வந்து மூடி வச்சிட்டிங்கனாலே ஆயில் வந்து ரெடி ஆகிடும். அது வந்து நார்மலாக தேய்ச்சா ஸ்மெல்லு வரதான் செய்யும். உங்களோட ஹேர் உங்களுக்கு நல்லா வேணும் அப்படின்னா அந்த ஸ்மெல்லெல்லாம் நம்ம தாங்கி தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா இந்த ஆயிலை வந்து நீங்கள் நைட்டு வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. காலையில் நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க. ஒரு 2 ஷாம்பூ போட்டு, அதாவது ஷாம்புவை தண்ணியில் கலக்கி நீங்கள் வாஷ் பண்ணிட்டீங்கன்னா ஆயில் ஸ்மெல் போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் எப்பயும் போல் கண்டிஷ்னர் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆயிலை வந்து தாராளமாக, அதாவது ஈரப்பதம் இல்லாமல் இந்த மாதிரி நல்லா ட்ரையாக காய்ச்சி வச்சிட்டிங்க அப்படின்னா இந்த ஆயில் 1 மந்த் என்ன 2 மந்த்துக்கு கூட கெட்டு போகாமல் கெடாமல் அப்படியே இருக்கும். உங்களுக்கு இந்த ஆயிலை நீங்கள் தேய்ச்சாலே உங்கள் ஹேர் க்ரோத் வந்து கண்டிப்பாக நல்லா தெரியும். உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். I am sure உங்களுக்கு முடி வராத இடத்துல கூட முடி கொட்டி சொட்டையாக இருந்த இடத்துல கூட உங்களுக்கு முடி வளரும். ஸோ மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருக்கும். நான் இதை 1 வீக் தேய்ச்சிட்டேன், ஒரு 2 வீக் தேய்ச்சிட்டேன், எனக்கு வளரவே இல்லை அப்படின்ட்டா வளராது. இது வந்து ஒரு 1 மந்த்துக்கு மேலேயாவது எந்த ஒரு ப்ராடக்டாக இருந்தாலும் 1 மந்த்துக்கு மேலே, அதாவது ஒரு 48 டேஸ் 60 டேஸ் நீங்கள் யூஸ் பண்ணால் மட்டும்தான் அது வந்து உங்களுக்கு ஒரு முழு அந்த ப்ராடக்டோட பயன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி பண்ணி டபுள் பாயிலிங் மெத்தட்லாம் பண்ணுவாங்க. பட் அதெல்லாம் ரொம்ப நாளைக்கு நம்ம வச்சுக்க முடியாது. இது வந்து ஒரு நல்ல ஸ்டோரபிளான ஆயில் தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதுலேயே நம்ம டபுள் பாயிலிங், அதாவது வாட்டரை வந்து கொதிக்க வச்சு அதுக்கு மேலே கிண்ணம் வச்சு அதுக்கு மேலே இது வச்சு எண்ணெய் ஊற்றி இந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி அது ரொம்ப நேரம் ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/2 an hour இல்லைன்னா ஒரு 45 மினிட்ஸ் இருக்கும், அவ்வளோதான். இதே மாதிரி நெக்ஸ்ட் இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until this bye from Prashanya Siva and editor Siva. இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க, Prashanya Siva and editor Siva. And மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.